நான் பண்ணிட்டு இருக்கிறேன் நானு.
புரியலங்கண்ணா எனக்கு.
சரிங்களா?
புரியல.
இல்ல நான் ஃப்ரெண்ட்லி ஆனதுனாலதான் இவ்வளவு ஃபுல் அமௌண்ட்டும் நான் உங்களுக்கு பாக்குறேன் நான் இப்போ.
சரிங்கண்ணா.
இல்லைன்னா மத்த யாராவது இருந்ததுன்னா ஏதோ ஒன்று பாதி தான் நான் கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணியிருப்பேன் நான்.
எவன் பொண்ணு வீட்டு காசை எவன் பாதி தர்றது? நீ மிஷின் தர மாதிரி பழைய மிஷினை தருவ, அதுக்கப்புறம் வந்து அது உன் மிஷின் அது ஓடாது, அதுக்கான நீ மிஷினை திருப்பி எடுத்துக்குவ, அதுக்கு வந்து நீ பாதி அமௌண்ட்டு தான் நீ தருவ. மக்களே, இவன் இப்படி தான் ஏமாற்றிட்டு இருக்கிறான், இவன் ஃப்ராடுத்தனம்.
சரிங்கண்ணா.
ஏதோ ஒன்று சேலம் ஏதோ ஒன்று மிஷினாவது போயிருந்தாலும் பரவாயில்ல. இப்ப எதுவுமே பாரு, ஒரு மிஷின் அப்படியே கிடக்குங்க நம்மளோடது இப்ப.
அண்ணா டை மட்டும் தாங்கண்ணா, ஒரே ஒரு டை மட்டும் தாங்கண்ணா இருக்கு.
ஏதோ ஒன்று
மீதி எல்லா டையுமே போயிடுச்சு.
அதுதான் டை தானேங்க நம்மளுக்கு வேல்யூவேங்க இப்போ. நான் இது ஃபுல்லா
டை தான் வேல்யூன்னு சொல்கிறானுங்களே, என் டை வெறும் வந்து பார்த்தீங்கன்னா 65,000 ரூபா தான். டை ஓட்டினவங்களே எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, என் 3 மிஷினையுமே விற்றுட்டான். என் 3 மிஷினையுமே ஒரு மிஷின் வந்து தேனிக்கும், இன்னொரு மிஷின் வந்து 5 மேக்ஸுன்னு பண்ணுறவங்களுக்கும், இன்னொரு
ரவுண்டா நான் 50 ரூபா கேட்டேங்கண்ணா. இப்போ நம்ம ஏன்னா இப்போ 10 லட்ச ரூபாய்க்கு எப்படின்னா அதாவது 3 வருஷத்துக்கு வட்டி மட்டுமே 2,65,000 நான் கட்டியிருக்கேங்கண்ணா.
அதுதான் 50 ரூபா தரேங்க நான் உங்களுக்கு. அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இப்போ இல்ல, அதுதான் நான் என்ன சொல்றேன்னா,
நான் கடன் வாங்கி நான் இவங்கிட்ட மிஷின் எடுத்து இவன் லாஸ் ஆனதுக்கு என்னை ஏமாத்துனதுக்கு நான் வட்டி கட்டிகிட்டு இருக்கேன். அதை கேட்டதுக்கு என்னை அவன் பேசவே விடலைங்க. அதாவது சும்மா சும்மா வந்து பார்த்தீங்கன்னா அவன் சம்மந்தம் இல்லாதது பேசுவான்.
இல்ல 50 ரெடி ஆயிரும், 1 வீக் ஆகும்.
எப்போ ரெடி ஆகும்?
அந்த மிஷின் செஞ்சுட்டு இருக்கேன் பாத்தீங்களா, அந்த teacup போடுறது, அவங்களோடதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நான் இப்ப.
சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா.
இதுவும் இப்போ இந்த வண்டியிலே வந்து மதிக்கும் ஸ்டீக்கும் தான் நானே எடுத்து, இதுவே நான் எடுத்திருக்க மாட்டேன் நான்.
சரி
அது வந்து 1 lakh கையில இருந்ததுங்க.
சரி
வீட்டுல இருந்தாலும் தண்ட செலவாயிரும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து போயிட்டு பேசினப்ப அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, டியூ எல்லாம் இல்லாம ஒரு 3 month கேப்ல பண்ணி எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு 1 lakh கட்டி இதை
சரிங்க.
இவங்கிட்ட நாங்கள் மிஷினை வாங்கி அது ஓடாமல் நாங்கள் மிஷினை திருப்பி கொடுத்துட்டோம். நாங்கள் காசு கேட்டுட்ருக்கிறதெல்லாம் இவனுக்கு தெரியல. இவன் நல்லா சொகுசாக போகணும், நல்லா கெத்தாக இருக்கணுன்றக்கோசரம் 2.5 லட்ச ரூபா நெட் கேஷ் கட்டி வண்டி எடுக்கிறான். கேட்டால் வந்து ஒரு
எடுத்துருக்கேன்னு வைங்களேன்.
அதான் பேங்க்ல இருந்து எல்லாம் போன மாசமே லோனு முடிக்கிறேன்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்கண்ணா.
அது கூட ஜோதிக்கு தெரியாது.
அப்புறம் இன்னைக்கு 10 நாள் ஆயிருச்சு.
சரி சரிங்க.